நம்முடைய நெஞ்சங்களில் நிறைந்திருக்கின்ற கழக ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய ஓபிஎஸ் அவர்களை மேடை மீது வீர்த்திருக்கின்ற சான்றோர்களை கழகத்தை கட்டிக்காத்து நடத்தி வருகின்ற தலைமை கழக நிர்வாகிகளே மாவட்ட செயலாளர்களே உள்ளவர் நேரத்தை கருதியும் நிலைமையை கருதியும் நானும் அருமை நண்பர் ஓபிஎஸ் அவர்கள் மட்டுமே பேசுவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது இதற்காக விட்டு கொடுத்த அருமை மேடையில் இருக்கின்ற நண்பர்களுக்கு எங்களது இதயமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இருக்கும் நிலை மாற்ற ஒரு புரட்சி மனப்பான்மை ஏற்படுத்தல் பிறர் குழைக்கும் எழுத்தாளர் கடனாம் என்றார் பாரதிதாசன் இருக்கும் நிலையை மாற்றுவதுதான் புரட்சி இன்றைய அரசியலில் இருக்கும் நிலையை மாற்றுவதுதான் நம்முடைய லட்சியம் மாண்புமிகு தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அருமைமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் காட்டிய புது நெறியில் நடைபோடுவது தொடர்ந்து நடைபோடுவது என்று நாம் தீர்மானித்திருக்கின்றோம் வருகிற இடையூறுகளை எதிர்படுகின்ற இன்னல்களை மாற்றார்கள் வீசுகின்ற வசதி அல்லது எழி சொற்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை நம்முடைய பாதை புரட்சித் தலைவர் அவர்கள் காட்டிய பாதை புரட்சித் தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நடத்தி சென்ற பாதை அதே பாதையில் நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அருமைமிகு நண்பர் ஓபிஎஸ் அவர்கள் நம்மளை வழிநடத்த இருக்கின்றார் நம்முடைய எதிர்காலத் திட்டம் பற்றி விரிவாக பேசினோம் விவாதங்களோடும் பேசினோம் சூடாகவும் பேசினோம் சுவையாகவும் பேசினோம் இறுதியிலே நாம் எடுத்திருக்கின்ற முடிவு நம்முடைய இயக்கத்தை கட்டி காப்பாற்றுவது மட்டுமல்ல தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்குகின்ற ஒரு மாபெரும் முயற்சியில் தான் நம்மை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறது இங்கே பேசிய அளவில் நம்முடைய அரசியல் பாதை தெளிவாக இருக்கிறது அந்த அரசியல் பாதையில் முன்னேக்கி சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது அதற்கான முதல் படியாக நம்மோடு பணியாற்றக்கூடிய நம்மோடு ஒத்துழைக்கக்கூடிய நம்முடைய கருத்துக்களையே தங்களுடைய கருத்துக்களாக கொண்டிருக்கின்ற நாம் என்ன நினைக்கிறோமோ அதையே நினைத்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய லட்சோபலட்சம் மக்கள் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் காட்டிய அந்த கட்டி காத்த கழகம் என்னாகுமோ என்று கவலைப்படுகின்ற நிலத்தில் அவர்களை எல்லாம் அழைத்து நாம் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை தமிழகத்தினுடைய மூதூர் மதுரையிலே நடத்த வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றோம் வருகிற செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மதுரையிலே நாம் கூட இருக்கிறோம் அந்த மாநாடு வெறும் கூடி கலைந்தோம் என்பதாக இருக்காது கொள்கையை வகுத்தோம் அதை நிறைவேற்றப் போகிறோம் என்ற லட்சிய முழக்கத்தை நாட்டுக்கு அறிமுகப்படுத்துகின்ற மாநாடாக அந்த மதுரை மாநாடு அமைகிறது அந்த மதுரை மாநாட்டிலே நம்முடைய எதிர்கால திட்டம் என்ன தமிழ்நாட்டை எத்திசை நோக்கி அழைத்துச் செல்லப்போகிறோம் எந்த லட்சியத்தை அடையப் போகிறோம் என்கின்ற விரிவான விளக்கத்தை நம்முடைய தலைவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க இருக்கின்றார்கள் அதனுடைய முன்னோடியாக நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் அன்றைக்கு இலட்சிய உரையாற்ற இருக்கின்றார் அந்த பார் சிறுத்ததோ மாநாடு பெருத்ததோ என்கின்ற அளவுக்கு பல லட்சக்கணக்கான மக்களை நாம் அங்கே சந்திக்க இருக்கிறோம் அந்த மாநாட்டுக்கு முன்னோட்டமாக மாவட்டங்கள் தோறும் கழக செயலியர்கள் கூட்டத்தை மாவட்ட செயலாளர்கள் நடத்துவார்கள் முதல் கட்டமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருகிற இருபது ஏழு இருபது வருகிற இருபதாம் தேதி காஞ்சிபுரம் வருவாய் மாவட்டம் ஆ வருவாய் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் நடத்துவார்கள் வ வருவாய் மாவட்டந்தோறும் மாவட்ட செயலாளர்கள் கழக செயலியர்கள் கூட்டத்தை நடத்தி மாநாட்டை சிறப்பு பற்றி எடுத்துச் சொல்லவும் மக்களை அங்கே அழைத்து வரவும் அவர்கள் முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் ஆகவே நாம் யார் பின்னாலும் போகப் போவதில்லை நாம் யாரையும் எதிர்பார்த்து அரசியல் நடத்தவில்லை ஏற்கனவே எல்லா பொறுப்புகளிலேயும் நம்முடைய அறிவுமிகு ஒரு ஒன்ற ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் நானும் இருந்திருக்கிறேன் ஆகவே எங்களுக்கு அமைச்சரவையோ அல்லது முதலமைச்சரோ அல்லது பதவிகளையோ நாங்கள் எல்லாம் பார்த்து விட்டு வந்திருக்கிறோம் பல பேர் இன்னும் பார்க்க துடித்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகையினாலே மிகச்சிறந்த அரசியல் முடிவை தெளிவான தீர்மானத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் எத்தகைய முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு வழிகாட்டுகின்ற அளவிலே அந்த மாநாட்டிலே நம்முடைய முழக்கம் இருக்கும் நம்முடைய கொள்கை பிரகடனம் இருக்கும் நம்முடைய எதிர்கால திட்டம் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்களும் நமதே வெற்றி நமதே என்று கூறி நம்முடைய கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களை உங்களிடம் உரையாற்ற அழைக்கின்றேன்